என் அன்பு குழந்தையே, மிக பெரிய அளவில் மாற்றங்களும் அதிகப்படியான நன்மைகளும் உன் வாழ்வில் கிடைக்கப் போகின்றது. இன்றைய தினத்தில் இந்த பதிவை நீ மட்டும் முழுமையாக கேட்டிருக்கும் பட்சத்தில் உன் மனதில் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை காரியங்களும் உனக்கு சாதகமாகவும் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் நிச்சயம் அமையும். உன்னுடைய கடமைகளை அன்றாடம் தொடர்ந்து செய்கின்றாய், பலனை எதிர்பார்க்கின்றாய். ஆனால் சில பலன் கிடைக்காமல் தாமதமாகின்றது. கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட, நியாயமாக ஆசைப்படுகின்ற விஷயங்கள் கூட கிடைக்காமல் இருப்பதால் அவதிக்கு உன் மனம் உள்ளாகின்றது. அந்த நிலை இனிமேலும் நீடிக்கப் போவது இல்லை. உடனுக்குடன் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் உன் நியாயமான ஆசனை ஆசைகளும் கோரிக்கைகளும் நிறைவேறுவதை நான் இனி பார்த்து மகிழ்வேன். நீ தவியாய் தவிக்கின்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய அத்தனை தவிப்புகளும் அடங்கப் போகின்றது. பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை நான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிர்பார்ப்பை என்னால் தான் பூர்த்தி செய்ய முடியும். எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை ஏற்றம் நிறைந்த வாழ்க்கையாக சர்வ நிச்சயமாக இந்த சாயிநாதனால் சீர்படுத்தி கொடுக்க முடியும். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆசைகளை மனதிற்குள் வரிசையாக வைத்திருக்கின்றாய். அத்தனை ஆசைகளிலும் இருக்கக்கூடிய அத்தனை நியாயங்களையும் அறிந்து ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். திடீர் திருப்பத்தை இன்றைய தினத்திலேயே கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். நீ நினைக்கின்ற ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் எதன் மூலமாக நிறைவேறப் போகின்றது என்று நினைத்தால் நீ மெய்சிலிர்த்து விடுவாய். இவ்வளவு காலம் நீ இத்தனை பொறுமையாக வாழ்ந்திருக்கின்றாய். என் மீதான நம்பிக்கை உன்னை வாழ வைத்து கொண்டிருந்தது. நான் உன்னை காப்பாற்றி விடுவேன், கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கை இதுநாள் வரை உன்னை வாழ வைத்திருந்தது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் எத்தனை சோதனைகளை சந்தித்த பொழுதிலும் தவறான சிந்தனைக்குள் எப்பொழுதும் நுழைவது இல்லை. என்னுடைய பாதுகாப்பில் நீ இருப்பதால் உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் தவறியது இல்லை. உன்னுடைய விருப்பம் உன் கையில் வந்து கிடைக்குமாறு செய்து நான் சந்தோஷப்பட போகின்றேன். மகிழ்வுக்கான காலம் இன்று முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. உன்னுடைய கரத்தில் கிடைக்கப் போகின்ற விஷயம் உனக்கு பொக்கிஷமாக மாறப்போகின்றது. இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் நீ இழந்து விட்டோம் இழந்து விட்டோம் என்று நினைத்து நினைத்து மனதிற்குள் குமுறிக்கொண்டு இருந்தாயோ, வேதனைக்கு அதிக அளவில் உட்படுத்தி கொண்டு இருந்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் மீண்டும் வந்து உன்னிடம் சேரப்போவதை நினைத்து மகிழ்ச்சி கொள். அதே அளவிலான சந்தோஷத்தை, ஏன் அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை உன் மனம் காணும்படி அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையே உன்வசமாகும். அதிகமாக சிந்தித்து சிந்தித்து சில சமயங்களில் குழம்பியே விடுகின்றாய். அந்த நேரங்களையெல்லாம் என்னை பற்றிய நினைவுகளை மனதிற்குள் வளர்த்து கொள்ளக்கூடிய நேரமாகவும் பக்தியின் அளவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நேரமாகவும் நீ அமைத்து கொண்டாயேயானால் அது உனக்கு சுகங்களை கொடுக்கும். சந்தோஷத்தை பல மடங்கு நீ அனுபவிக்கக்கூடிய நேர காலம் வந்து விட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இது நாள் வரை உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் இனி வரும் நாட்களில் உனக்கு நிச்சயம் கைகூடி வரக்கூடிய நிலைக்கு நீ வருவாய். சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கக்கூடிய அளவிற்கு நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். இனியும் நான் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். உன் வாழ்க்கையை நீ நன்றாக வாழ நான் உனக்கு உற்ற துணையாக இருப்பேன். மனமகிழ்வு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய காலம் இது. எல்லையற்ற ஆனந்தத்தை நீ அனுபவிக்கப் போகும் காலம் இது. இது நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் நினைத்து மிகவும் வருத்தப்பட்டாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் துன்பத்தை இழந்து இன்ப நிலைக்கு இனி சென்று விடும். கெட்ட காலமும் நேரமும் முடிந்து விட்டது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கப் போகின்ற நல்ல காலம் உன் வாழ்க்கையில் இக்கணம் முதல் ஆரம்பமும் ஆனது. ஆனந்தத்திற்கு அளவில்லாமல் இருக்கும். என் மனதை முழுவதுமாக உன்னுடைய பக்தியால் நீ தொட்டிருக்கின்றாய். உனக்கானதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற தொடங்கிவிடும். சில விஷயங்களை சிலருக்கு சொல்லி புரிய வைக்க முடியவில்லை என்கின்ற பொழுது மௌனமாக அதை கடந்து செல்வதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். எந்த சூழ்நிலைகளும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தை கையாண்டால் பல விஷயங்களில் நீ வெற்றி காண முடியும். அவசரப்பட்டு நிதானத்தை இழந்து உணர்ச்சி வசப்படுவதால் உன் பேர் கெடுகின்றதே தவிர உனக்கு நன்மதிப்பு அந்த இடத்தில் கிடைக்காது. அதனால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படு, நன்மதிப்பை நீ பெற்று விடுவாய். என்னுடைய குழந்தையே, அனைத்தையும் கடந்து வர பழகிக்கொள்ள வேண்டும். மௌனமாகவே சிரித்துக்கொண்டே அனைத்தையும் பழகிக் கொள்ளக்கூடிய நிலை என்பது பக்குவப்பட்ட நிலை. சிலர் ஒரு சில விஷயங்களில் அமைதி காக்கின்றார்கள் என்றால் அவர்களால் அதை செய்ய முடியாது என்று அர்த்தமாகி விடாது. அவர்கள் பலம் வாய்ந்தவர்கள். எங்கே அமைதி இருக்கின்றதோ, எங்கே நிதானமும் பொறுமையும் திகழ்கின்றதோ அவர்களுடைய மனம் என்பது பலமும் வலிமையும் அதிகம் பெற்றது என்பதை தெரிந்து கொள். அவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட்டு கொண்டு பின்வாங்கவில்லை.
நிதானத்தை கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றி என்ற ஒரு பக்குவத்தை தெரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யாரையும் குறைவாக எடை போட்டு விடாதே. என் அன்பு குழந்தையே, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீயும் கடைபிடித்தால் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். யார் யாரோ எப்படி வேண்டுமானாலோ உன்னுடைய செயல்களை பற்றி குறை கூறலாம். ஆனால் இந்த சாய்நாதனுக்கு தெரியும் உன்னுடைய மனநிலை என்ன, நீ எதற்காக இதையெல்லாம் செய்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உன் நிலை என்ன என்று எனக்கு தெரியும். அதனால் தான் இது நாள் வரை நான் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை படிப்படியாக நான் உயர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு வழியில் உன் வாழ்விற்கு நன்மைகளை நான் புரிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். பிறருடைய குறைகளையும் பிறருடைய வீண் பேச்சுகளையும் எப்பொழுதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் உன் மனதிற்கு மனசாட்சிப்படி நீ எது சரி என்று நினைக்கின்றாயோ அதை தைரியமாக செய்ய எப்பொழுதும் முன்வர வேண்டும். என்னுடைய குழந்தைகள் பயப்படுவதை நான் ஒரு பொழுதும் விரும்புவது இல்லை. தைரியமாக செயல்படுவதை, துணிச்சலாக நின்று வாழ்ந்து காண்பிப்பதை நான் விரும்புகின்றேன். என்னுடைய பக்தர்களை ஒரு கணம் கூட தவறாமல் வழிநடத்தும் நான் உன்னை மட்டும் எப்படி கைவிட்டு விடுவேன்? என்னுடைய செல்ல குழந்தையாகிய திகழும் உனக்கு எல்லா வளத்தையும் செல்வங்களையும் கொடுத்து, நிம்மதியை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுத்து நான் மகிழ்வேன். உன் மனதில் எதை வேண்டிக் கொண்டு எதை நினைத்து கொண்டு இந்த பதிவை கேட்டாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நீ நினைத்தது கைகூடிவிடும். கவலை கொள்ளாதே. உன் வேதனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மன உளைச்சல்கள் அறவே ஒழிந்துவிடும். பிரச்சனைகளின் தாக்கம் இனி எப்பொழுதும் அதிகமாக இருக்காது. நீ மனதில் கேட்கும் பொழுதே அது உன் கரத்தில் கிடைக்கக்கூடிய அதிசயம் நடக்கும். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. அதை நீ சரியாக பயன்படுத்தி வெற்றி காண்பாய். என்னுடைய அருள், என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். உற்ற துணையாக நான் உன் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும்.